தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் ஆர்டிபி கல்லூரி கூட்ட அரங்கில் தேசிய தொழுநோய் ஒழிப்பு திட்டத்தின் கீழ் ஸ்பர்ஷ் 2025 தொழுநோய் விழிப்புணர்வு முகாம் கல்லூரி முதல்வர் முகமது முகைதீன் தலைமையில் நடைபெற்றது. தஞ்சை மருத்துவ பணிகள் துணை இயக்குநர் மருத்துவர் குணசீலன் தொழுநோய் அறிகுறிகள் குறித்தும், தொழுநோய் 100% குணப்படுத்தும் முறைகள் குறித்தும் விரிவாக எடுத்துரைத்தார். மேலும் ஜனவரி 30 ஆம் தேதியிலிருந்து அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள், பேருந்து நிலையம், வணிக வளாகம், கல்வி நிலையங்கள் உள்ளிட்ட மக்கள் கூடும் இடங்களில் தொழுநோய் விழிப்புணர்வு முகாம்கள் நடைபெற்று வருகிறது என்றும் தெரிவித்தார். புரொஜெக்டர் மூலம் தொழுநோய் தொற்று அறிகுறிகள் பற்றிய படங்கள் போட்டு காண்பித்து கல்லூரி மாணவர்களிடத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இம்முகாமில் கல்லூரி துணை முதல்வர் தங்கமலர், வட்டார மருத்துவ அலுவலர் மருத்துவர் தீபக், கபிஸ்தலம் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவம் சாரா மேற்பார்வையாளர் பாண்டியன், வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் கணேசன், சுகாதார ஆய்வாளர் செல்லப்பா கலந்து கொண்டு விழிப்புணர்வு அளித்தனர். கல்லூரி பேராசிரியர்கள், மாணவர்கள், பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
அதிகமாக எடுத்துக்கொள்ளப் போவதில்லை. இங்கே அதிகாரி பெருமக்கள் வந்திருக்கிறார்கள். எங்களுடைய துணை இயக்குநர் கல்லூரியிலும் பள்ளியிலும் மட்டும்தான் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதன் மூலம் மட்டும்தான்.
கலைக்கல்லூரியும் தஞ்சை மாவட்ட சுகாதாரத்துறையும் இணைந்து தொழுநோய் விழிப்புணர்வு கருத்தரங்கு நடைபெற்றது. இக்கருத்தரங்கில் கலந்து கொண்ட தஞ்சை மாவட்ட டெப்டி டைரக்டர்.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வேர்க்காது, முடி இருக்காது, அந்த இடம் ஒரு மாதிரி ட்ரையாக இருக்கும். ஸோ இதுதான் தொழுநோய்க்கான தேமல். இந்த மாதிரி யாருக்காவது இருந்துச்சுன்னு பக்கத்தில் பாருங்க. Thank you, thank you.
நோய் முற்றிலும் குணமாக்கக்கூடியது. ஆரம்ப நிலை சிகிச்சை உடல் குறைபாட்டை ஏற்படுத்தாது.